அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இவங்களுக்கு ராசி அதிபதினு பார்த்தீங்கன்னா ராஜ கிரகமாகிய சூரிய பகவான். கால புருஷர்களின் இருதயத்தை குறிக்கக்கூடியது இரண்டாவது ஸ்திர ராசி அப்படின்னு இந்த ராசி சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்கள இந்த சிம்ம ராசியில் அடங்குவாங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி ஒரு பார்வை ராசி அப்படின்னு இந்த ராசி சொல்லுவாங்க. இந்த ராசிக்குள்ள பகலில் அதிக வலு உள்ள ராசி இந்த ராசி. இவங்களுக்கு யாரெல்லாம் நட்பாக பெரும்பாலும் அமைவாங்க அப்படின்னா மேசம், கடகம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரங்களாம் பெரும்பாலும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நட்பு ராசிகளாக அமையும். மற்ற ராசிகள்லாம் நட்பாக அமைய மாட்டாங்களா அப்படின்லாம் நீங்கள் கேட்க வேணாம். ஏன்னா மற்ற ராசிகளும் நட்பாக அமையறதுக்கான சூழ்நிலை அதிகம் இவங்களுக்கு இருக்காது. சரி, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அடுத்த ஏழு நாட்களும் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும், சந்தேகங்கள் இருக்குது, நாங்கள் யார்கிட்ட கேட்குறது அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுடைய உடல் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா சிறிய வயதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒல்லியான உடல் தோற்றமுடையவர்களாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருத்த உடல் உடையவர்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்திங்கன்னா உருண்டையான முகமும் அழகான கண்கள் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. பேசும்போது கலைகளையும் கண்களிலேயே பேசக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் அதிகமாகவே வரும். என்றாலும் கூட அனாவசியமாக முன்கோபம் பட மாட்டாங்க. அழகான கண்களும் இமைகளும் இவங்களுக்கு இருக்கும். கண்களிலேயே பல கதை பேசும் ஆற்றல் திறன் கொண்டவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா வீரமும் தைரியமும் அதிகம் இவங்கக்கிட்ட இருக்கும். இருந்த இடத்துலேயே அனைவரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அன்பு, அதே மாதிரி பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி இதெல்லாம் நிறைய இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். சூதுவாது அறியாமல் பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அனைவரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளையும் இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். சிம்மராசி அன்பர்கள் முகஸ்துதிக்கு அடிமையானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் உடன் இருப்பவர்கள் இவங்களை புகழ்ந்து பேசி காரியங்களை சாதித்துக்குவாங்க. பின்னால் இவங்களை திட்டுவாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்க சிம்மராசி அன்பர்களே எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆனால் பிறர் பழி சொல்லுக்கு செவி சாய்க்காமல் இவங்க செயல்படுவாங்க. விடாமுயற்சியுடன் செய்து பல சாதனைகளை செய்யக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க ரொம்ப அமைதியான தோற்றத்தை கண்டு அதிகம் ஏமாந்துருவாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வீண் சண்டைக்கு அதிகம் போக மாட்டாங்க. என்றாலும் வந்த சண்டையை விடவே மாட்டாங்க. ரெண்டில் ஒன்று பார்த்துருவாங்க. அதிலும் தனக்கு யாராவது இடையூறு செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள வேரோடு களை பிடுங்கவும் இவங்க ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் நிம்மதி அடைவாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி தனக்கு நிகர் இல்லாதவங்க கிட்ட பழகிறத கூட இவங்க தவிர்ப்பாங்க. வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டாலும் இறுதியில் இவங்க வெற்றியே பெறுவாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக தான் இவங்க இருப்பாங்க. தன்னை போலவே மற்றவங்களும் நீதி நேர்மைக்கு கட்டுப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நியாயம் அப்படின்னு தோன்ற விஷயத்த மற்றவங்களுக்கும் இது நியாயம்னு தோன்றணும் அப்படிங்கிறத இவங்க அழுத்தி சொல்லுவாங்க. அதற்காக பல வாதாடவும் செய்வாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலியும் கூட. எதில் எதுலேயுமே தனித்து நின்று போராடக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. தனியாக நின்றாலும் அதாவது அந்த ஒரு விஷயத்த நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தனி திறமை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவான் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இருக்குது. இதனால் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். வீண் கவலையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மற்றவர்களுடைய விவகாரங்களில் இந்த டைமு நீங்கள் தலையிடுறதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வெளி வட்டார தொடர்புகள் உங்களுக்கு நன்மை தருவதாக தான் அமையும். தொழில் வியாபாரம் தொடர்பான கொஞ்சம் அலைச்சல் இருக்கும்.
வாடிக்கையாளரையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. அதே மாதிரி பழைய பாக்கியெல்லாம் ஏதாவது வசூல் செய்யாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த டைமு வசூல் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள்ளே புதிதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்கும், சின்ன சின்ன தடைகள் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவங்க கிட்ட கொஞ்சம் டென்ஷன் காமிப்பீங்க, கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. கணவன் மனைவியிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த டைமு வரும். இதெல்லாம் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட நலனை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள், உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுலேயுமே திருப்தி இல்லாதது போல் உங்களுக்கு இந்த வாரத்தில் தோணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க, அல்லது உங்களுடைய வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். அதனால் கொஞ்சம் இந்த மாதத்தில் சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் உங்களை தேடி வர இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பாலினத்தவரோட நட்பு இந்த டைமு கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. விருந்து நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வதனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. வீண் செலவு மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் உடல் நலத்துலேயும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மகம் நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே அதிர்ஷ்டங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைத்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களோட ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவியெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். கூடுதல் பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு யாராவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. அதில் கொஞ்சம் ஆர்வமும் இந்த டைமு காட்டுவீங்க. அதனால் உங்களுடைய குழந்தைகளுடன் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இந்த டைமு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களை மதித்து உங்களோட நடந்து கொள்வாங்க. அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில சரபேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகளாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.